அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி, ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி, ஓம் கரூர் தேவர் திருவடிகள் போற்றி, ஓம் அரங்கர் திருவடிகள் போற்றி, ஓம் வான் புகழ் வள்ளுவ பெருந்தகை பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. திருக்குறள் 34வது அதிகாரம் நிலையாமை. நில்லாதவற்றை நிலையென்ன என்று உணரும் புல்லறிவாண்மை கடை. குறள் எண் 331. நிலையில்லாதவற்றை நிலையானவை என்று நினைக்கும் அறிவு கீழ்ப்பட்ட தன்மை உடையதாகும். எது ஒன்றுமே எது நிலை என்று எது நிலை இல்லை என்று உணரக்கூடிய அறிவு ஆறு அறிவு பெற்ற மாந்தர்களுக்கே உடையதாகும். ஆறாவது அறிவு பெற்ற மாந்தர்கள் நிலையானவை என்றால் பிறவா நிலை, இனி பிறக்கவும் கூடாது இறக்கவும் கூடாது என்கிற ஒரு நிலை இருக்கும் பொழுது நிலையில்லாதவற்றை பிறப்போம் வாழ்வோம் இறப்போம் என்கிற நிலைக்கு அறியாமையில் வாழ்ந்து அழிந்து விடுகிறார்கள் என்கிறது வள்ளுவம். ஓங்காரக்குடில் உலக மக்களுக்கு இதை உபதேசமாக குருநாதர் அவர்கள் உலக மக்கள் ஆறாவது அறிவு பெற்ற மாந்தர்கள் உயிர்கொலை தவிர்த்து புலால் மறுத்து தான தர்மம் செய்து சித்தர்களை வணங்கி பக்தி செலுத்தி பரந்தாமன் அழிவில்லாமல் நிலையானவை ஞானத்துக்கே உரியவன் ஞான பண்டிதனின் திருவடியை பூஜித்தால் நாம் நிலையானவையை பற்றியும் நிலையான ஒரு நிலையும் நாம் பிறவாமை என்னும் பேரின்ப வாழ்வு அமையும் என்பது ஞான பண்டிதனின் வாக்காகும். உலக மக்களெல்லாம் இதை கடைபிடித்து கடவுள் தன்மை அடைவோமாக. தர்மம் செய்தால் கர்ம வினை நீங்கும், ஊழ்வினை நீங்கும். இது போன்ற ஞானிகள் செய்யக்கூடிய தர்மத்திற்கு நீங்களும் உபயம் செய்யலாம். ஓம் முருகா, ஓம் முருகா, ஓம் முருகா. ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம், ஓங்காரக்குடில், கரூர் கிளை.